அனைவருக்கும் வணக்கம் பேர் யோகா மஸ் ஜெயராமன் பத்மஸ்ரீ ஞானாமல் அவங்களோட என்னங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திர தினமுங்க எழுவத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் நிறைய தலைவர்களை போராடி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அது நல்லதுங்க இப்போ பாத்தீங்கன்னா நோயிலிருந்து சுதந்திரம் பண்ணிட்டுமா அப்படின்னா கேள்விப்படுத்திதானுங்க நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த யோகா பண்றோம்ங்க எழுவத்தி ஒன்பது ஆசனா எழுவத்தி ஒன்பது நிமிஷம் பண்றோம்ங்க கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நாங்க பண்ணியிருக்கிறவங்க சக்கராசனா சர்வாங்காசனா தனுராசனா பூர்ணபுஜன் ஆசனா வஜ்ராசனம் இந்த மாதிரி ஆசன சேர்த்து பண்ணுறோமுங்க எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வை ஐம்பது வயசானவங்க வரைக்கும் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க டீச்சர்ஸ் பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க எல்லாேருமே பண்ணுறாங்க ரொம்ப ஆர்வமாக குழந்தைகளும் கலந்துக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மாதமாக ப்ராக்டிஸ் கொடுத்தமுங்க குழந்தைகளும் ஆர்வமாக பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம் நல்ல விதமாக போயிட்டுருக்குங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க நாங்கள் அஞ்சு ஆசை தெரியும் பத்து ஆசனம் தெரியும்னு சொல்லுவாங்க நம்ம பார்த்தீங்கன்னா எழுவத்தொன்பது ஆசனம் பண்ணுறோமுங்க அதுவும் தொடர்ந்து எழுபத்தொம்பது நிமிஷம் பண்ணுறோமுங்க இந்த குழந்தைகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணுற குழந்தைங்க தானுங்க நிறைய சென்டர்லேருந்து வந்திருக்காங்க டீச்சர்ஸும் வந்திருக்காங்க நிறைய நாள் நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால இவ்வளோ தூரம் அவங்களால பண்ண முடியுதுங்க உலகத்திலேயே சரி யோகாவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் ஆசனம் இருக்குதுங்க அதில் எழுபத்திலோ ஒன்பது ஆசனா நம்ம இப்போ பண்ணியிருக்கிறவங்க எழுவத்தொம்பது நிமிஷம் தொடர்ந்து பண்ணுறவங்க இப்போ யோகாலேயே கிங் ஆஃப் த ஆசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரசாசனம் தாங்க சரிங்களா இப்போ எல்லாருமே அர்த்த சிரசாசனம் பண்ணாத அர்த்த சிரசாசனா கிங் சிரசாசனோட பகுதிங்க அர்த்த சிரசாசனா பண்றாங்க அப்புறம் குயின் ஆஃப் தி ஆசனம்னா சர்வாங்காசனங்க அதுவும் எல்லாருமே பண்றாங்க சர்வாங்காசனா சலம்ப சர்வாங்காசனா எல்லாமே அந்த மாதிரி ஆசனத்தை பண்றாங்க தனுராசனா பண்றாங்க